இன்னும் சிறப்பாக இருக்கும். அது உங்களுக்கு ஒரு சின்ன டிப்பாக தரேன். ஆனா மிக மிக சிறப்பா இருந்தது இன்னைக்கு. உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி நித்யா.
வாழ்த்துக்கள் சசிகா.
நன்றி எல்லாருக்கும். ந- நன்றி.
மிக மிக சிறப்பு.
தொடருங்கள் தொடருங்கள் தொடருங்கள். நன்றி. சரி, வணக்கம். உற்சாக வணக்கம் அபிராமி.
அஹ் வணக்கம் அம்மா, எல்லோருக்கும் வணக்கம். அம், இன்று ஆற்றலும் அறிவும் நூற்றி இருபத்தி ஐந்தாம் நிகழ்ச்சி. குறள் வந்து இருள் சேர் இறைவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
நீங்க உங்களோட ஆப்போட சவுண்டை கூட்டம் குறைச்சு வச்சிருக்கீங்க.
பழமொழி வந்து சுத்தமான காற்று மருந்துக்கு சும- சமமாகும். ஓகே. இன்று
இன்னும் குறைவா தான் இருக்கு அபிராமி, கேட்கல ஒண்ணும்.
கேட்கல.
குறைவு இல்லை, நீங்க கூட்டே இல்லவா வடிவா?
மாமா கூட்டி தான் இருக்கு.
நீங்க அப்படியே அண்டைக்கு ஒரு நாள் அப்படி சொல்லிட்டு வடிவா திருப்பி கூட்ட கூடினது. இப்ப ஒருக்க கூட்டி விடுங்க.
ஆனா பட் நான் படம் எடுத்து
திருப்பி
பேசிக்கலி
பேசிக்கலி பிசிக்கலி
ஆசை கிளி, பச்சை கிளி,
கூட்டி தான் இருக்கு.
வண்ண கிளி மொபைல்ல சொல்லி இல்லை, நீங்க இணைஞ்சிருக்கிற ஜூம் கம்ப்யூட்டர் லேப்டாப்ல கூட்டணும்.
பேசிக்கலி.
இது என்ன இது?
அவ தான் அந்த போட்டோ எடுத்து காட்டுறா.
போட்டோ எடுத்து காட்டினானே.
அப்படியா சங்கதி? அப்ப என்ன நடந்திருக்கு?
பேசிக்கலி ஆமா மாமா மாமா பேசிக்கலி அது உங்களோட மானிட்டரோட பிரச்சனை, எந்த லேப்டாப் இல்ல.
விடைபெற்று திருப்பி அபிராமி.
எனக்கு அப்ப நீதினிக்கு பிரச்சனை, அபிஷாக்கு பிரச்சனை, எல்லாருக்கும்.
விசா காட்ட பிரச்சனை.
சரி, நன்றி. ஆற்றலும் அறிவும்.
ஓகே, நான் திருவள்ளுவர் ஆண்டு சித்திரை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இன்று நாங்கள் நூற்றி இருபத்தி ஐந்தாம் நிகழ்ச்சியில் ஆடு பற்றி பேச போகிறோம். எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் அபிராமி.
நல்லா இருக்கீங்களா?
நல்ல உற்சாகம்.
ஓ இல்லை, நான் உற்சாகம் ஸ்பாஸ், நானும் உற்சாகம். அப்ப நாங்க இன்று ஆடை பற்றி பேச போகிறோம். ஆடை நாங்க ஜெர்மன்ல Ziege என்று சொல்லுவோம். ஆங்கிலத்துல கோட் என்று சொல்வார்கள். Ziege எப்படி எழுதுவீங்க?
என்னது? நினைச்சேன் நாங்க ரிவர் பத்தி கதைக்கிறோம்.
ஆடு ஆடு.
எங்க வாழ்றீங்க அபிஷா? உண்மையா ஜூபிட்டர் ஸ்பாஸ். அது எப்படி எழுதுவீங்கன்னா Z E Z I E G E. அது <laughs> இது ஒரு பாலூட்டி மிருகம் ஆகும். தாவர உண்ணி, அது தாவரங்களை சாப்பிடும். தென் மற்றும் மேற்கு ஆசியாவில் அதிக ஆடுகள் வாழப்படும், அது வாழ்கிற. மனிதன் ஆ மனிதன் வாழ்றதுக்கு முன்பே அது ஆடுகள் இருந்தன. அது மனிதன்கள் உலகத்தில் வரும் முதலே முன்னூறு வி விதமான வகைகள் ஆடுகளில் உள்ளன. இது ஒரு செல்ல விலங்கு ஆகும். மனிதனால் பழக்க பழக்கப்பட்ட விலங்குகளிலும் ஆடு ஒன்றாகும்.
இதன் குடும்பம் போவிடே ஆகும். மிக பிரபல்யமான ஆடு வந்து காட்டாடு ஆகும். இப்படி காட்டுல வாழுற ஆடுகள். மற்றும் சிறிய ஆடு வந்து இருபதுல இருந்து இருபத்தி ஏழு கிலோகிராம் ஆகும். பெரிய ஆடு நூற்றி நாற்பது கிலோகிராம் ஆகும். இரண்டு கொம்புகள் ஆடுக்கு உள்ளது. அவர்களை பாதுகாப்பதற்காக தான் அந்த கொம்புகள் உள்ளன. ஆனால் சில ஆடுகளுக்கும் இல்லை, ஆனால் அதிக ஆடுகளுக்கு அது உள்ளது. மற்றும் இது பதினைந்திலிருந்து பதினெட்டு ஆண்டுகள் வாழும். இறைச்சியும் பாலும் பெறுவதற்கு தான் ஆடுகளை வளர்ப்பார்கள். தெற்கு ஆசியாவில் ஆட்டிறைச்சி அதிகம் சாப்பிடப்படும். கேள்விகள் உள்ளன, இல்லாட்டி ஏதாவது ரிப்பீட் பண்ணணுமா?
இல்லை.
ஓகே, அப்ப நீங்க இப்போது இணையலாம். உதே உதே um யா, எப்படி இருக்கீங்க?
வெயில் காணுமா?
ஹே, நீங்க ஏன் சிரிக்கிறீங்க?
நான் எப்போதும் தானே சிரிப்பேன்.
ம் ம்
இல்லாம இப்ப
யா,
ஓகே.
உதே உதே.
யார் உதய போறீங்க?
ஹே,
என்னது?
யார உதய போறீங்க?
ப்ளீஸ். நான் அது உதே உதே நீங்க நீங்களும் உங்க ஜெர்மன்ல நீங்க auch சொல்ற நீங்க.
என்னது?
ஆஹ் அபிராமி ஏன் வேலை செய்யல ஆஹா ஸ்லைட்ஸ்?
அம், தெரியாது.
நான் அந்த இதை தான் காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ண போறேன். அண்ட் அதுல ஒரு லைக் வெப்சைட் இருக்கு. ஸோ
ஐ உதே உதே.
அஹ் இல்ல தரணிக்கா, அப்படி செய்யாதீங்க. மற்றவர்களுக்கு ஒர்க் பண்ணுதா?
என்னது?
வெல்வதியார்.
நான் போய் இருக்கிறேன் மேம்.
வேணா.
கியூஆர் கோடுக்குள்ள வந்தா இது பேர்த் இல்ல தானே, நாங்க வெப்சைட்டுக்குள்ளலாம் விளையாடு
நோ, எனக்கு வேலை
வேலை செய்தா?
வேலை செய்யல.
செய்யல.
ஓ, அப்ப தரணிக்கா, சாரி அபிராமி, நீங்க சரியா அப்டேட் பண்ணுங்க.
ஓகே, ஒரு நிமிஷம் மக்கள்.
ஒரு நிமிஷம் ஆக்கள்.
யார் இங்க கதைச்சு கொண்டிருக்கிறீங்க?
Yeah, Vani mami கதைக்கிறதுக்கு.
Hä? Aha! இப்ப Leute, ich bin sehr schlau.
என்னது?
A kommen C, kommen W. எனக்கு ஞாபகம் இருக்கு முந்தி இருக்க நான் இப்படி ஆசை தொடங்கி இப்படி இந்த மூன்றாவது நி- இல்ல ஏழாவது நிகழ்ச்சியில ஒரு சம்திங். அப்புறம் எம், என்ன <laughs> ஒரு நாள் முன்ன எனக்கு இப்படி தெரியல என்ன சொல்லிட்டு போய் நான் ஹபிஷா அப்படி பதினோரு மணி இரவுல இப்படி இதை அடிச்சு ஃபோன் கதைச்சு ஹெல்ப் பண்ண.
யா, எல்லாம் ஞாபகம்.
ஹலோ, ப்ரோக்ராம போடுங்க.
யா, ஆனா அது வேற இல்ல மாமா, ஒன் செகண்ட்.
வா- இல்ல இல்ல, சரியா செய்தா வேற.
ஆமா.
மாமா கேட்டுக்கொண்டு இருக்குது, எனக்கு தெரியாது.
மாமா பேர் இருக்கு.
கேட்டுக்கொண்டு இல்லை, இப்ப பெரிய என்னம்மா?
உதே,
மாமாண்ட பேர் இருக்குதுன்னு சொன்னான்.
பிறகு நான் நான் எல்லாம் அழுடுனா அப்புறம் அந்த ஹபி
இல்ல, நான் ஒரு ஒன் மந்த்துக்கு எல்லா ஷோலையும் இணைய போறேன். நானும் சேர்ந்துதான் ஏனெண்டா விளையாட்டு கூட்டிட்டு அவ்வளவு.
ஏ,
Ja, வாங்க மாமா.
மாமா அப்படி ஆனா உண்மையிலே நான்
கட்டாயம் கட்டாயம். இப்ப இப்ப அபிராமி, நீங்க சரியாக அப்லோட் பண்ணினீங்களா ஓமா இல்லையா சொல்லுங்க, டைம் அப்படின்னா இருக்காங்க.
நான் சரியா அப்லோட் பண்ணினா ஆனா ஏதோ பிழையா.
ஓகே, திருப்பி செய்யுங்க டக்குன்னு, டூ மினிட்ஸ் தரலாம்.
அதான் அதான் செய்து கொண்டிருக்கிறேன். உதயம். ஆஹா, எனக்கு தெரியும் இப்ப என்ன நடந்ததுன்னு.
நீ
பேசிக் நான் அந்த கணக்கு பிழையா போட்டுட்டேன். நானும் கணக்கும் சரி வராது.
அப்படியா?
Seven minus four. Okay, இப்போ நீங்க இணையலாம். உதே ஹபிஷா ஷா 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 ஹபிஷா ஷா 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 ஹபிஷா ஷா.
ம்.
ஓகே, இப்போ நீங்க இணையலாம். ஹாரா. எனக்கு ஞாபகம் இருக்கு முந்தி தரணிக்கு அப்புறம் நீர்நாக்க நிகழ்ச்சியில இப்படி வேற பேரோட என்ன லிலி. <laughs>
அவன பேர் வேலை செய்யாது.
Du, Ninja, willst du uns was sagen?
Ja.
Ruhig.
Ha?
Krass.
Ja, ne?
Habibi, Bibi, Bi. Bruh, Habisha.
<laughs>
Okay. Mama, Mine war
இப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு நாலு நிமிஷம் பிளஸ் எட்டு நிமிஷம் ப- பன்னெண்டு நிமிஷம் தான் இருக்குது டோட்டலா.
Easy, easy, easy. Okay, okay.
குயிக்கா வாங்க உள்ள வாங்க.
முதலாவது கேள்வி, எத்தனை வகைகள் இருக்கிறது?
இருநூறு, முந்நூறு அல்லது நானூறு.
இருநூறு வகைகள், முந்நூறு வகைகள்.
முந்நூறு. ஒரு ஆள் பேர் ரெண்டாவது கேள்வி. சேஃப் ஹாபிஷா.
நான் நோ, நான் சரி.
பாஸ் சும்மா என்ன குடும்பம்? அது வந்து பாலூட்டி குடும்பம் இல்லாட்டி போலிம்பு குடும்பம் இல்லாட்டி போவிட குடும்பம். பாலூட்டி அது வாகை, வாகை மீன்ஸ் குடும்பம். மூன்றாவது கேள்வி, இது எப்படி ஜோதிச்சு சொல்வார்?
சொல்லல.
நான் சொன்னேன், நான் உங்களுக்கு சொல்வார் என்ன பேர் இப்படி எப்படி எழுதிவினம்னு சொல்லி நான்.
சொன்ன நான்.
யா, சாரி சாரி ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். நாலாவது கேள்வி, எத்தனை ஆண்டு அவங்க மனிதன் ஆண்டு வாழும்? பத்தொன்பது, பதினாலு, பதினேழு. பதினேழு வருஷங்கள் வாழும். ஐந்தாவது கேள்வி, நீங்க என்ன உங்களுக்கு கையில் இருக்கு?
Ähm, ஒன்று.
எதற்காக இது வளர்க்கப்படும்? மயிர், பாலடி பாதிப்பு.
என்னது?
Für alles.
பால், பாலுக்காக அது வளர்க்கப்படும். பால் மட்டும் ரட்சிக்கும். ஆறாவது கேள்வி, சிறிய ஆடு எத்தனை கிலோகிராம்? அபிஷா.
ஐயோ, நன்றி.
நூறு, இருபத்தி ஆறு, நூற்றி முப்பத்தி நாலு, எட்டு இருபத்தி எட்டு கிலோகிராம்.
அஹ், உம்,
சரியான பதில் இருபத்தி ஆறு கிலோகிராம்.
ரோடு.
Oh my God, நான் எப்படி சரி எடுத்துட்டு இருக்கிறேன்?
அப்ப நீங்க கேட்கலையா நான் சொன்ன தகவல் அபிஷா?
இல்ல.
<laughs>
சாப்பிடும்.
இல்ல, க- ஒரு லைக் ஒரு காதால லைக் லைட்டா. ஓ my God, நான் அது சொன்னதுக்காகவே புள்ளைய எடுத்துட்டேன்.
நன்றி கடவுள். எட்டாவது கேள்வி, எங்கே அதிகம் ஆட்டிறைச்சி யா ஆட்டிறைச்சி சாப்பிடப்படும்?
ஆட்டிறைச்சி.
வடக்கு ஆசியா, தெற்கு ஆசியா, மேற்கு ஆசியா.
ஸ்ரீலங்கா. Gesundheit.
நூறு.
நன்றி நீதினியாக்கம். ஒன்பதாவது,
என்னது?
எதற்கு கொம்பு அவருக்கு இருக்கிறது?
ஓ my God.
அழகுக்கு, பாதுகாப்பு கட்டி உதவிக்கு.
அது வந்து ஓ my God, அது வந்து அடிக்க பாக்கும்.
இல்ல பாது ஆ ஒன்பதாவது கேள்வி,
என்னது?
என்ன மிருகமோ?
என்ன
என்ன மிருகம்? என்ன மிருகம்?
காட்டு விலங்கு, விலங்கு இல்லாட்டி பாலூட்டி.
இப்போ நீங்க இதுக்கு ஆன்சர் தொடக்கத்துல சொன்னீங்க, அது கேட்டேன்.
Yeah,
வாழ்த்துக்கள்.
Oh my God.
yeah.
நான்
வாழ்த்துக்கள் ஹபிஷா.
அபிஷாக்கு வாழ்த்துக்கள் கொஞ்சம் மைனஸ், ஆனா ஓகே.
நான் சொன்னேன் லைக்
சிறப்பான வாழ்த்துக்கள் நீதி அக்கா.
மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் தரணியா.
நன்றி, வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
மூவருக்கும்
வாழ்த்துக்கள் அபிராமி.
யா, நன்றி. எம், கேள்வி தகவல் ஆடு மாடு.
ஆடு மாடு கோழி பெந்து.
எங்கள் யாராவதுக்கு தகவல் ஆடு பற்றி இருக்கணும்.
ஆம், ஆடு வீட்டுக்குள்ள விட்டீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கிற பூ இலை எல்லாத்தையும் திண்டு முடிக்கும். அதால அதை கட்டி வையுங்கோ.
ஏன் உங்களுக்கு வீட்டுக்குள்ள பூ இலைகள் உள்ளன?
ஓ, வே- என்னது? இல்ல இல்ல, இங்க இல்ல, லைக் இலங்கையில பூச்செடி குட்டியாடா இருந்தாலும் அது பாவம் பார்க்காம அதை கட்டி வைங்க என்று சொல்றேன்.
யா. ஓகே.
Because அங்கண்ட வீட்டை குட்டி ஆடு ஒன்று இருந்தது போன, ஐ மீன் இப்ப வளர்ந்துட்டு குட்டி ஆடு கட்டுறது இல்ல. என்ன அதை கட்டாம விட்டாம அந்த பூ மரம் செடி கொடி எல்லாத்தையும் தின்னும். இப்ப இந்த நாங்க கேட்டுக்கு வழியால வச்சு பூட்டுறது.
ஓஹா, பாவம் இங்க பூட்டினால்.
பாவம் இல்ல.
நான் ஆடை கண்டு பத்து வருஷம் ஆயிட்டு. ஸ்பாஸ் நான் வந்து போன வருஷமாக கண்டு நான் இந்த இப்படி கொம்புள்ள ஆடுன்ற எனக்கு மிக பயம். ஆனா சில ஆடுகளுக்கு கொம்பு இல்லை.
அநேகமான ஆடு கொம்பு இருக்கு. யா, அங்க அம்மா வீட்டே இருக்கிற ஆடு அண்ட் இரவிரவா கத்தும்.
ஏன்?
ஆடு அப்படித்தான் கத்தும் இரவிரவா. ஆஹ் அதை கொலை செய்யற மாதிரி கத்தும். இரவிரவா என்ன சத்தம் கேக்குதோ அந்த ஆட்டண்ட சத்தம் மட்டும் கேக்கும் இரவிரவா. சோ அது கேக்கும், அது நல்லா இருக்கும். பட் அதுக்கு பக்கத்துல போனீங்கன்னா கொம்படிக்கும்.
அப்ப உங்களுக்கு ஒரு இடிச்சதா?
ஆம், இல்ல, because நாங்க பாதுகாப்பா போவோம், லைக் பின்னாலேயே சுத்தி போக மாட்டோம்.
ஐயா ஹபிஷாக்கு பாடி கார்டு எல்லாம் வரும்.
எனக்கு பிடிக்காது வருமோ?
ஸ்டீவ்.
Yeah.
யா.
உங்களோட நிகழ்ச்சி அரை மட்டும் தானே, இல்லாட்டி நாற்பது மட்டும்?
இல்ல, அப்பாவுக்கு இப்ப இன்னும் பத்து.
ஆ
பத்து நிமிஷம் இருக்கலாம், ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் தரலாம். விஷயம் இருக்கு இல்ல?
Um,
விஷயம் இல்லாம சும்மா காய்ச்ச நிக்க வீணா போகும் டைம் என்ன?
இல்ல இல்ல, விஷயம் இருக்கு. சோ ஆடு.
ஆடு இந்த உலகத்துக்கு ஒரு மிக முக்கியமான மிருகம். ஏனென்றால் ஆடு எங்களுக்கு பால் தரும்.
யார் ஆட்டுப்பால் குடிக்கிறது? என்றாவது உடம்புக்கு நல்லதாம். அது கொழுப்பில்ல. மாட்டுப்பாலுக்குள்ள கொழுப்பு இருக்குது, ஆட்டுப்பாலுக்கு கொழுப்பில்ல. சத்து கூட. ஆனா அநேகமான ஆட்கள் மாட்டுப்பால் தான் குடிப்பினம். அது ஒரு தகவல். ஆட்டுப்பால் டேஸ்ட் இல்ல ஆனா.
ஏன் உங்க ஆ ஓகே. ஆம், எம், எனக்கான தெ முதல் தெரியவில்லை ஆடுக்கு ஆடு மான் பால் தரும் என்று. நான் நினைச்சேன் அது ரட்சி கொடுக்கும் என்று. பிறகு கோட்.
யா, கோட்னு சொல்றது. இந்த கோட்ன்ற ஒரு மனிதனை சொல்றது ரொனால்டோ. லைக் அப்படி இல்லை.
கோட்டுன்னு சொல்வினம் எனக்கு தெரியாது ஏன். ஆனால்
இந்த அவர் கோட் மாதிரி இருப்பாராம்.
இல்ல, எந்த அவையா சொல்லுவினம் கோத்துன்ற அர்த்தம்.
கோட்டுண்டா ஒரு ஆள் லைக் சிறந்தவர். சோ அந்த கோட்டை சொல்றார். அதுக்குதான் அவருக்கு கோட்டுன்னு பேர் வச்சது.
யா, ஏதோ ஒரு படத்துக்கும் இந்த கௌத்துன்ற பேர் இருந்து தமிழ்.
விஜய் என்ன?
ஓ, ஏதோ தெரியாத மாதிரி ஒரு ஆள் சொல்றா. ஏதோ ஒரு படத்துக்கு கோட்டுன்னு பேர் இருந்தது.
யா, நான் என்ன படம்?
ஓ, என்ன படம் என்ன?
மாமாக்கு தெரியுமோ? ஓ, மாமா நான் நினைச்சேன்
மாமா, என்ன படம்?
ஆடு.
மாமா.
யா- ஆனா யாட்ட படம், யாட்ட படம் அவங்களுக்கு தெரியல.
யா, அதுதான்.
மாமா சிக்மா.
ஓம்.
ஒண்ணுமில்ல. ஓகே. நான் சொல்ல வந்தேன்னா, யாராவது ஆட்டு இறைச்சி சாப்பிட்டு இருக்கிறீங்களா?
யா.
Yeah.
Nine.
Huh?
ஆட்டிறைச்சியோ தமிழாக்கள்
ஆட்டு இறைச்சி தான் மட்டன். வெயிட், மட்டன் ஆட்டு இறைச்சி தானே?
யா, இங்க ஆட்டிறைச்சி தானே தமிழா.
Yeah.
ரோலுக்குள்ளேயே மட்டன் இருக்குது. ரோல், மட்டன் ரோல்ஸ்.
இல்ல, ஓகே, நானா சொல் நான் இப்படி இப்படி இந்த ஸ்டேக் மாதிரி ஆட்டு இறைச்சி அப்படி.
ஐயோ, அப்படி இல்ல.
ஆனா ஸ்டேக் வந்து cows, அது மாடு.
Bro, எனக்கு ஸ்டேக்
இல்ல, அவ நினைச்சுப்பா மாடு மாதிரி அந்த வெட்டி சாப்பிடுறதுண்டு.
ஆ.
இங்க யாரு மாடு சாப்பிடுறது?
ஏன் அவே லைக் அப்படி அனிமல்ஸை வச்சு லைக் அது so பாவம்.
ஆம், யா, அப்படின்னா நீங்க கோழியும் சாப்பிடக்கூடாது, மட்டன் ரோல்.
நான் கோழி சாப்பிடுறேன்ல. நான்
அப்ப மட்டன் ரோல்ஸ், அப்ப மட்டன் ரோல்.
நான் நான் இறைச்சி சேர்த்து சாப்பிடுறேன்ல.
அப்ப என்ன செய்யற நீங்க வெளியில எடுத்து சா
நான் அண்ணா கொடுப்பேன். நான் இப்படி again.
ஓ, நான் ஒருக்கா கண்டு இருக்கிறேன் நீங்க மஷ்ரூம் சாப்பிட்றீங்க. நீங்க ஒரு இரு
ஓகே, ஒருக்கா நான் ஃபுல்லா சில நேரம் வாழ்க்கையில இறைச்சி சேர்ந்து போயிருக்கும். ஆனா மட்டப்படி இறைச்சி சாப்பிடல.
ஏன் வச்சு பிடிக்கும்?
சரி, நீங்க ரிலேட்டட் இல்லாத கதை கேட்குறீங்க.
எனக்கு இறைச்சி பாவம்
ஆமா, ரச்சி.
ஆ- ஆ- ஆடு வந்து ஆடு வந்து ஆடு வந்து வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
பாவம்
ஐ மீன் ஐ மீன்
அது அது வெஜ் இல்ல, வெஜ் இல்ல.
மச்சம்.
மச்சமெண்டா வெஜ் தானே.
மச்சம்
அதாவது ஆடு ஆடு வெஜ் சாப்பிடுமா நான்வெஜ் சாப்பிடுமா?
அது மச்சம்.
ஆடு வந்து ஹம், இல்ல ஆடு வந்து ஹம், இது சாப்பிடும். என்ன தாவரம்.
அது மரக்கறி சாப்பிடும். ஆனா wait,
ஆடு வந்து மர
ஆடு ஆடு வந்து வெஜ் சாப்பிடுமா நான்வெஜ் சாப்பிடுமா?
wait, அப்படின்னா மாமா அப்படி பாத்தீங்கன்னா மரக்கறி தின்ற மனிதன்,
ஆடு தாவரங்களை சாப்பிடும்.
வி- விளங்கியல அபிஷா, திருப்பி சொல்லுங்க.
மரக்கறி தின்ற மனிதனும் மரக்கறி அப்படின்னா நாங்களும் அந்த மனிதனை சாப்பிடலாம்.
இல்ல, அது இல்ல கேள்வி, அதுதான் கேள்வி.
வேண்டாவே
வந்து ஆடு நான்வெஜ் சாப்பிடுமா வெஜ் சாப்பிடுமா?
நான் வெஜ் சாப்பிடும், வெஜ்.
அது வெஜ் சாப்பிடும், வெஜ் தான் சாப்பிடும்.
இப்ப ஒரு ஷோ ஆடு பற்றி முடிச்சிட்டீங்க, ஒரு பேசிக்.
தாவர உண்ணி மாமா.
ஆ ரைட். அப்ப இப்ப தமிழ்ல சொல்லுங்க, அது மரக்கறி உண்ணியா மாமிச உண்ணியா?
மரக்கறி.
மரக்கறி.
சரி.
அப்ப முதல்ல கிளம்பி குழம்பி நீங்க.
ஏழு
என்ன அதான் சொல்லுங்க.
ஆனா மாமா நீங்க சொன்ன
நான் கேட்க இல்ல, நாங்கள் வந்து ஆடு சாப்பிடுறாங்களா இல்லையான்னு கேட்க இல்ல. நான் கேட்டது ஆடு நான் வெஜ்ஜா வெஜ் நான் வெஜ்ஜான்னு கேட்டேன். ஆடு பற்றி கதைக்கல.
என்ன மாமா நீங்க அதுக்கு அடுத்தது கேட்க இருந்தது ஆடு மரக்கறி தின்றதுன்னா ஆடு மரக்கறி தானே.
அதுதான் கேள்வி. ஆடுன்ற சப்ஜெக்ட் உள்ள ஒரு நிகழ்ச்சியில வந்து ஆடு மரக்கறி உண்ணியா மாமிச உண்ணியான்னா அது ஆடை பற்றி தான் கேட்க, மனுஷனை பற்றி இல்லை.
நோ நோ நோ, ஆனா அந்த லிங்க் நீங்க இப்ப நீங்க சொல்ல வர கருத்து சாப்பிடலாம் அப்படின்னா மனித மரக்கறி தின்ற மனித.
இல்ல இருக்கலாம். ஓ, சரி, ஓகே. இல்ல மனிதர் இல்ல, இன்றைக்கு மனிதர் பற்றி ஆற்றலும் அறிவிலும் நிகழ்ச்சி எடுக்கல, ஆட்டை பற்றி தான் சப்ஜெக்ட்.
ஆனா தானே அந்த லிங்க காட்ட சொன்னான்.
அப்ப தரணிகா நீதினி என்ன சொல்றீங்க? அதாவது என்னது வெஜ்ஜா நான் வெஜ்ஜா சாப்பிடும்?
Non veg.
Veg veg தான் சாப்பிடுறோம் அந்த மாதிரி.
Yeah, yeah, veg, veg, veg.
ஆஹ் என்ன இப்ப சில நிட்டிகிரிட்டிஸ் இப்படித்தான் எடுக்கணும். ஒரு நிகழ்ச்சி எடுத்தா அது அபிராமி தான் செய்து தர வேணும். முக்கியமா என்ன என்ன இதுக்குள்ள என்ன ரீதம். அப்ப ஆடு சாப்பிடுற சாப்பாடுகள் என்ன பிரதானமான சாப்பாடு?
புல்லு.
இல இல இலையல்.
புல்லு புல்லு.
இல்ல அவ வந்து புல் சாப்பிடும்.
இலக்கு
ஓ.
ம், ஆ,
அபிராமி இந்த கேள்வியில வந்த புது
ஓ
ஆடு புல் மேயும் தானே சொல்றது.
ஆ,
ஆடு புல் மேயும்.
அது மாடு.
ஓ.
ஆடுல புல்
சரி, ஆடு ஏன் இந்த சும்மா சாப்பிட்டதுக்கு பிறகு சும்மா இருக்கைக்குள்ள வாய் இப்படி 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 செய்து கொண்டிருக்கும்?
சப்பி கொண்டு இருக்கும்.
அதுக்கு என்ன தமிழ்ல சொல்றோம்?
சப்பி கொண்டு இருக்கும்.
இல்ல.
இல்ல, சாப்பிடுறது இப்படி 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 என்னதான் சாப்பிடுறது.
அசை நான் சொல்லலாமா?
இது வந்து சொல்லலாம்.
அசைவாட்டுறது.
இல்ல, அதுக்கு ஒரு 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 முக்கியமான இருக்குது.
இல்லையா?
அது மீட்குது, எதையோ ஒண்ணு மீ
ஆயா உறைஞ்சது உறைஞ்சது
ஒரு நிறை உரை
உறைஞ்சது.
நீங்க நீங்க
எதையோ ஒண்ணு மீட்குது. நீங்க வந்து எக்ஸாமுக்கு வந்து ரிவிஷன் செய்வீங்க.
இரை மீட்டு.
நீங்க எக்ஸாமுக்கு முதல்ல படிச்சதை ரிவிஷன் செய்வீங்க, மீட்டல் செய்வீங்க. ஆடு வந்து தன் இரையை மீட்கும், மீட்டும், இரை மீட்டும் ஒரு பிராணி வந்து ஆடு.
மீ ஆ.
மாடும் செய்யும்.
ம்.
மாடும் பாட்டி மாதிரி வாய் இப்படி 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 அரைச்சு கொண்டே இருக்கும். உள்ளுக்கு எடுத்த சாப்பாட்டை திருப்பி எடுத்து அதை அரைச்சு அதை திருப்பி விழுங்கும்.
அ. <chuckles>
இது ஆட்டுக்கு உண்டான மிக முக்கியமான விஷயம். லாஸ்ட் கொஸ்டின், எத்தனை வகை ஆடுகள் கேள்விப்பட்டிருக்கீங்க?
முன்னூறு.
முந்நூறு.
<chuckles>
அதுல நாங்க வீட்டுல வளர்க்கிற ஆடுகள் என்னென்ன
ஆடு.
நார்மல் ஆடு.
என்ன பேர்ல சொல்லுவோம்?
<laughs>
அதான் எனக்கு தெரியா மாமா. வீட்டு ஆடு, வீட்டு ஆடு.
ஆ கொம்- கொம்பா கொம்பாடு கொம்பாடு கொம்பாடு.
இப்ப அம்மாக்கள் சில வேளை பேசி நம்ம பிள்ளைகளை
செம்மறி ஆடு.
அத இல்ல, செம்மறியாடு மற்றது.
வீட்டுல அம்மா பேசுவா பிள்ளைகளை,
செம்மறி ஆடு அந்த
எரும மாடு, எரும மாடு, எரும மாடு.
செம்மறி செம்மறி மாதிரி வந்தது.
ஷீப் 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 தான் செம்மறி ஆடு.
எருமை மாடு அது.
ஆ.
Oh wait, yeah.
செம் செம் செம்மறி ஆடு, வெள்ளாடு, இப்படிப்பட்ட பேர்கள் நீங்க என்ன இப்ப அபிஷா நீங்க ஊர்ல கேள்விப்பட்டிருப்பீங்க.
அது புல் இல்ல, எருமை மாடு புல்.
அந்த ஆடுகளுக்கு இப்படி பேர் சொல்லுவீங்க.
அந்த காதுல கழுத்துலயும் மணி இருக்குமெல்ல ரெண்டு ஆடு.
வெள்ளாடு.
அந்த குட்டி மணி மா
ஓ ஓ ஓ.
அது அது நீங்க ம- மணி நீங்க போட்டா தான் மணி இருக்கு.
ஆ. இல்ல அ போடாமலும் அந்த ரெண்டு இருக்கும். ஒரு ரெண்டு இப்படி குட்டி.
மணி
இல்ல, அது போட்டுதான் இருக்கு சஜினி ஆண்டி.
இல்ல நீதினி இப்படி ரெண்டு குட்டியா இருக்கும் அதுலயே பாருங்க நீங்க நான் காட்டுறேன்.
அது ம- மணி இருக்காது.
மணியோட இருக்கு.
மணி நீங்க போட்டா தான் மணி வரும். என்ன ரஜினி ஆண்டி புதுசா கிடக்கு கதையெல்லாம்.
எனக்கு நானே
மணி நீங்க கொழுவாட்டி உங்க உங்க தோடு குத்தாட்டி உங்க காதுல தோட்டோட உள்ள பிறக்கும்.
இல்ல கழுத்துல வந்து அதுக்கு தானாவே ஒரு குட்டி குட்டியா ரெண்டு தூ இது இருக்கு. அந்த ஓ.
அதுக்கு மணி மாதிரி இல்லை, அது கத்தியன்னு சொல்லுங்க, அது வேற விஷயம்.
ஆ. ம்.
ஆஹ் மணி என்றா சில ஆடுகளுக்கு சத்தம் ஓடி போனா பிடிக்கிறதுக்காக மணி காட்டுவார்.
கண்ட சத்தம்.
யாரும் ஆக்களுக்கு அவுட்டு கொண்டு போனா இரவுல மணி சத்தம் கேட்டா எட்டி பார்க்கலாம் என்ன, அதுக்காக போட்டுப்பாரு.
ஆ.
சரி அபிராமி நிறைவுக்கு வாங்கோ.
இன்று நிகழ்ச்சி பற்றி பேசுனதுல மிக மகிழ்ச்சியா இருந்தது.
அபிஷா தயாராகுங்கோ. ஓ,
நூற்றி இருபத்தி ஐந்தாம் நிகழ்ச்சியில் அடுத்த கிழமை நூற்றி இருபத்தி ஆறாம் நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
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 உற்சாகமான வணக்கம் அபிராமி.
சரி.
நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆற்றலும் அறிவுக்கும் என்னுடைய சிறப்பார்ந்த வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தரணிகா நீதி.